நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து அறுபது ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அப் டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் போகும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல போய் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அதாவது பெல் நிறுவனத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சீனியர் இன்ஜினியருக்கு வந்து த்ரீ கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்ஓசி ஜீரோ ஒன்னுக்கு வந்து இதுக்கு வந்து என்ன படிச்சுன்னா எம்இ எம்டெக் வந்து படிச்சிருக்கோம். இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மினிமம் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இயர்லி சம்பளம் வந்து பதினாலு லட்சம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இரண்டு காலி பணியிடங்கள் you are கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் இன்ஜினியர் கிரேடு த்ரீக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல ஏஎன்டி ஜீரோ ஒன்னுக்கு வந்து பிஇ பிடெக் வந்து ஒரு காலி பணியிடங்களும், ஆர் டபிள்யூஎஸ் ஜீரோ ஒன்னுக்கு வந்து பிஇ பிடெக் வந்து மூன்று காலி பணியிடங்களும், எம்எஸ்சி ஜீரோ ஒன்னுக்கு வந்து பிஇ பிடெக் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சு எட்டு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ஏஎன்டி ஜீரோ ஒன்னும் ஆர்டபிள்யூஎஸ் ஜீரோ ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த எல்லா போஸ்டிங்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். மினிமம் ஃபோர் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீனியர் இன்ஜினியர் கிரேடு த்ரீக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் சேம் பதினாலு லட்சம் ரூபா. அதே மாதிரி மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்றதை சொல்லியிருக்காங்க. அப் டு வந்து ஒரு லட்சத்தி அறுபது ரூபாய் சம்பளம் வந்து இருக்கும். இயர் கேட்டகரிக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு வந்து மூன்று காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், எஸ்டிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த சீனியர் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எம்இ எம்டெக் வந்து முடிச்சிருந்தாலே போதும். அதே வந்து பாத்தீங்கன்னா சீனியர் இன்ஜினியரிங் கிரேடு த்ரீல வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்ல நம்மள electronics, electronics communication, electronics telecommunication, அதே மாதிரி டெலிகம்யூனிகேஷன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்இ எம்டெக், பிஇ பிடெக் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா சிஜிபி வந்து மினிமம் சிக்ஸ் பாயிண்டாவது வந்து எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் கோடு ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாப் போஸ்டிங்கான ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அது ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி செகண்ட் எம்இ ஜீரோ ஒன்னுக்கான போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஆர்டபிள்யூஎஸ் ஜீரோ ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஏஎன்டி ஜீரோ ஒன்னுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். சோ இது ஓபிசி நான் கிரிமிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பளம் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றாங்க. ஒரு லட்சத்தி அறுபது சம்பளம் வந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நம்மளே எக்ஸ்ட்ரா அலோன்ஸ்ல வந்து other allowance, dearness allowance, house rent allowance, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, basic pay requirement, performance related pay வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ், மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி பிஎஃப், இந்த மாதிரி வந்து எல்லா ப்ரொசீஜரும் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷனல் அலோன்ஸா வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்கும் பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், இன்டர்வியூ வந்து வைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. பெங்களூர்ல தான் அந்த இன்டர்வியூ வந்து நடக்கும். ஃபீஸ் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐல தான் நீங்க வந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் எஸ்பிஐ டாட் காம் போயிட்டு நீங்க வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு அது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபேஸ்புக் இன்ஸ்டால் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இல்லைன்னா இல்லைன்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கமெண்ட்ல வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லை நம்மளே டிஎன்இபிக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக ஏஏ ஜேஏ டிஏ போஸ்டிங் தனித்தனியாக கொடுக்கிறோம். இதே மாதிரி TNPSC க்கு வந்து பாத்தீங்கன்னா Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து தனியாக கொடுக்குறோம். போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனியாக மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் நண்பர்களே, இன்னும் வந்து உங்களோட சப்போர்ட் வந்து கேட்டுக்கிறோம். So thank you friends, thank you so much, all the best for your career.